கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். சங்கீதம் 34:8. பிரியமானவர்களே, ஒரு காலத்தில் நீங்கள் வசதி படைத்தவராக இருந்திருக்கலாம். உங்களிடம் நிறைய பணம், ஆசீர்வாதமான வேலை, நல்ல சம்பாதித்திருக்கலாம். ஆனால் இன்று எல்லாம் விழுந்து போன நிலையில் மிகவும் பாடுகளோடு கஷ்டங்களோடு வாழ்கின்றீர்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ விழுந்து போனாலும் நான் தூக்கி எழுப்புவேன். வாழ்ந்ததைப் போல திரும்பவும் உன்னை கட்டி எழுப்புவேன் என்று. தலைகுனிந்த இடத்தில் உங்கள் தலையை நிமிர செய்ய போகின்றார். அவமானப்பட்ட இடத்தில் உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக உயர்த்தப் போகின்றார். இழந்து போனதை பற்றி கவலைப்படாதீர்கள், வேதனைப்படாதீர்கள். இழந்ததை விட இரட்டிப்பான நன்மையை இனி பெறப் போகின்றீர்கள். கொஞ்ச காலம் நீங்கள் அனுபவித்து இருக்கலாம். அந்த பாடுகளை நீக்கி உங்களை தலையை நிமிர செய்து உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்பை தர உங்கள் தேவன் காத்துக் கொண்டிருக்கின்றார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவரை நேசித்து பாருங்கள். அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பாருங்கள். ஆசீர்வாதம் மழையால் நனைந்து செழிப்பான வாழ்க்கை வாழ்வீர்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக முழங்கால் படியிட கடவோம். சங்கீதம் 95:6. பிரியமானவர்களே, தேவனுக்கு முன்பாக எம்மை தாழ்த்துவோம். நாம் அவருடைய சிருஷ்டிகள், அவரோ மகிமையின் ராஜா, நித்திய பிதா. அவர் அன்பு அளவிட முடியாதது. நாம் எப்பொழுதும் தேவனுக்கு முன்பாக எம்மை தாழ்த்தி பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லோருடனும் தாழ்மையாய் நடந்து கொள்ள வேண்டும். வீண் பெருமை கொள்ளலாகாது. அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. இப்படியானவர்களுக்கு அதிகப்படியான கிருபை அளிக்கின்றார். பெருமை உள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கின்றார். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கின்றார். இயேசுவின் தாழ்மை எம்மை பிரமிக்க செய்கிறது. மகிமையான தேவகுமாரன் தாழ்மையோடு தொழுவத்திலே பிறந்தார். ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் இருந்தும் அவருடைய தரித்திரத்தினாலே நாம் ஐஸ்வர்யன் ஆகும்படிக்கு நம் நிமித்தம் தரித்திரனானார். தேவனுக்கு பயந்து கீழ்ப்படிந்து கொடுக்கப்பட்ட ஊழியங்களை நிறைவேற்ற உண்மையுள்ளவர்களாக இருப்போமானால் தேவனுடைய கிருபையையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். ஏற்ற காலத்தில் நம்மை உயர்த்தும்படி அவருடைய கைக்குள் அடங்கி இருப்போம். எம்மை முற்று முழுதுமாக ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை ரோமரின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 17வது வசனம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவன். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் கர்த்தர் உங்களுக்காய் ஆயத்தமாக்கப்பட்ட நன்மைகளை ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படிக்கு வாசல்களை திறந்து கொடுத்து ஆசீர்வதிக்கின்றார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல தேடல்களோடு தினமும் ஓடிக்கொண்டிருக்க வேண்டியதாய் இருக்கிறது. ஒரு சிலர் சமாதானத்திற்காயும் அன்பிற்காயும், ஒரு சிலர் நன்மைகளுக்காய் ஆசீர்வாதங்களுக்காயும், வேறு சிலர் சுகத்திற்காய் ஜீவனுக்காய் மற்றும் பற்றாக்குறைகள், நிறைவடையாத காரியங்கள், தேவைகள் என்று தேடல்களும் அதிகம், ஓட்டங்களும் அதிகம். ஆனால் இவைகள் எல்லாவற்றிலும் மனித குலம் மறந்து போன ஒன்று, தெய்வ சித்தத்தையும் தேவன் தனக்கென்று ஆயத்தப்படுத்தியவைகளை காண முடியாமல் போனதுதான். இதனால் இழப்புகளை, தோல்விகளை, சமாதானத்தை, ஆசீர்வாதங்களை, நன்மைகளை இழந்து விடுகின்றனர். காரணம், விசுவாசமும் நம்பிக்கையும் ஓடுகிற ஓட்டத்தின் மீதும் தேடுகிற தேடல்களின் மீதுமே உள்ளது. சங்கீதக்காரன் தாவீது சொல்லும் பொழுது, விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்கிறான். ஆகவே விசுவாசம் என்பது வாயினால் அறிக்கை பண்ண வேண்டியது. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு பேசுகின்ற வார்த்தை, தேவனை நோக்கி பாருங்கள், தேவனின் வார்த்தையை அறிக்கை பண்ணுங்கள் என்கிறார். ஆகவே இன்றைக்கு இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிற நீங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுவீர்கள். இன்றைக்கும் நாம் லூக்காவின் புஸ்தகம் 5வது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே சீமோன் பேதுருவை குறித்து பார்ப்போமானால், அவர்கள் மீன் பிடிக்கும்படி சென்றவர்கள் ராமுழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படாமல் மிகவும் வேதனைகளோடு, வருங்காலத்தை குறித்த கவலையோடு, தேவைகளை எப்படி சந்திப்பது என்ற மனபாரத்தோடு வெறும் வலைகளை தோல்வியின் சாயலோடு அலசிக்கொண்டிருக்கிற வேளையில் இயேசு அவர்களை சந்திக்கின்றார். பிள்ளைகளுக்கு தெரியாதவைகளை, மறைக்கப்பட்டிருக்கின்ற காண முடியாத ஆசீர்வாதங்களை அடையாளப்படுத்துகின்றார். ஆழத்தில் போடுங்கள் என்று. அப்படியே வார்த்தையை விசுவாசித்து கீழ்ப்படிந்து ஆழத்தில் வலையை போட்டார்கள். திரளான மீன்களை வலை கிழியத்தக்க பிடித்தனர், பிரமிப்பு அடைந்தனர் என்று நாம் வாசித்தறிகின்றோம். முதலில் முயற்சி செய்தது தங்களின் சுயத்தின்படி அவிவிசுவாசத்தின்படி, பிறகு அவர்களின் முயற்சியானது இயேசுவின் சித்தத்தின்படியும் வார்த்தையை விசுவாசித்தும் செயல்பட்டபடியினால் வெற்றி பெற்றனர். அவர்கள் சொல்லும் பொழுது, ஆகிலும் இப்பொழுது உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறோம் என்பதை பார்க்கின்றோம். நமக்காய் ஆயத்தமாக்கப்பட்ட நன்மைகளை அவரின் வார்த்தையின்படி விசுவாசித்தும் சித்தத்தின்படி ஒப்பு கொடுத்தும் காத்திருக்கும் பொழுது ஆசீர்வாதங்களை கண்டு கொள்வோம், பெற்றுக்கொள்வோம் என்பதை அறிந்து விசுவாசியுங்கள். என கருமையானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் கடந்து போகின்ற சூழ்நிலைகள் கூட வெறுமையாய் பிரயாசங்கள் எல்லாம் வீணானதே என்றும் மன விரக்தியும் சமாதானம் இல்லாமலும் காணப்படுகிறோமே என்று இருப்பீர்களானால், இன்றைக்கு உங்களின் சூழ்நிலைகளின் நடுவில் தம் அதிகாரமுள்ள வார்த்தையினால் கட்டளை கொடுக்கின்றார். இதுவரையில் பெற்றுக்கொள்ளாதவைகள், அடைக்கப்பட்டவைகள், வெறுமையானவைகளை நிரப்பி ஆசீர்வதிக்கின்றார். உங்களுக்காய் ஆயத்தப்படுத்தப்பட்டவைகளை, இதுவரையில் காண முடியாதவைகளை இன்றைக்கு காணும்படி செய்கின்றார், ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாயிருக்கிற தேவன். ஆமீன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருக்கின்ற யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.